சார் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு குட்டி குழந்தை நம்ம வீட்டுல இருந்தாலே போதும் சார் கவலையெல்லாம் ஓடியே போயிடும் மறந்துட்டு நம்ம அந்த குழந்தையோட சேர்ந்து நாமும் குழந்தையாக மாறி சிரிச்சு சந்தோஷமா இருப்போம் இல்லைங்களா எல்லாரோடைய வாழ்க்கையிலயும் இந்த நிலை இருக்கா அப்படின்னா அங்கதான் சார் கேள்விக்குறி வருது இப்போலாம் பாத்தீங்கன்னாக்கா முன்ன அந்த அளவுக்கு கிடையாது இப்போ ஆஃப்லைட் நிறைய வீடுகள்ல ஆட்டிசமால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் ஹைப்பர் ஆக்டிவ் ஹைப்பர் ஆக்டிவ் சிண்ட்ரோம் அப்படி சொல்றாங்க அதே மாதிரி உடல் உறுப்புகள் வந்து முழுமையான வளர்ச்சி இல்லாத நிலையில இந்த குழந்தை குழந்தைகள் பிறக்குது ப்ரீ டேர்ம் ப்ரீ மெச்சூர் பேபிஸ் எல்லாம் நிறைய பிறக்குது சார் இதற்கெல்லாம் காரணம் என்ன உடல் உபாதைகள் இந்த குழந்தைகளுக்கு பிறக்கும் போது அந்த குழந்தைங்க என்ன சார் தப்பு பண்ணாங்க ஏன் அந்த குழந்தைங்க அப்படி பிறக்குறாங்க இதற்கு மாற்று ஏதாவது இருக்கா சொல்லுங்க நீங்க சொல்லக்கூடிய சொன்ன நோய்களிலேயே அதற்கான கிரகமும் அடங்கி இருக்கிறது எப்போதுமே நான் அதை தான் சொல்லுவேன் நீங்க சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை கிரக நோய்களுடைய பட்டியல்ல இரண்டு கிரகங்கள் இருக்குமா அதுல ஒன்று குரு பகவான் இன்னொன்று சூரிய பகவான் புரியுதுங்களா சூரிய பகவான் நம் வீட்டினுடைய கிழக்கு மத்திமத்தில் ஆளுமை செய்கிறார் குரு பகவான் நம் வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் ஆளுமை செய்கிறார் இப்போ நம்ம உடம்புல இந்த குருவும் சூரியனும் ஒரே இடத்தில் அமைப்புல இருக்கிறாரு அதுல வந்து பாத்தீங்கன்னா மூளை அப்படின்றது குருவும் சூரியனும் இணைந்து ஆளுமை செய்யும் இடம் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கல்லீரல் அதற்கு பிறகு எலும்பு இது எல்லாமே மிக முக்கியமான புலன் இதெல்லாம் நமக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று இதில் பாதிப்பு அடைகின்ற பொழுது அந்த வீட்டில் கிழக்கு திசையும் வடகிழக்கு திசையும் அடைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது அந்த திசையே வெட்டப்பட்டிருக்கலாம் புரியுதுங்களா வடகிழக்கு பகுதி வெட்டப்படும் பொழுதும் வடகிழக்கு கிழக்கு பகுதி அடைக்கப்படும் பொழுதும் அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் இந்த கிரகத்தின் துணை அற்ற நிலையில்தான் பிறக்கும் அப்போ இந்த கிரகத்தினுடைய உறுப்புகளாக இருப்பது மூளை என்றால் அதில் பலகீனம் இருக்கும் இந்த கிரகத்தினுடைய முதன்மையான சூரியன் உறுப்பு எலும்பு என்றால் அதில் உடல் முழுமை பெறாமல் இருக்கும் அப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இந்த வடகிழக்கு தான் நாம தலைன்னு நான் அடிக்கடி சொல்லிருக்கேன் அதுதான் மூளை சிந்திக்கும் திறன் ஒருத்தருடைய சிந்தனை திறன் எப்படி இருக்கும் அந்த வீட்டுலன்னு அந்த வீட்டுடைய நார்த் ஈஸ்ட வச்சு சொல்லிடலாம் இவர் எப்படிப்பட்ட நிலையில சிந்திக்கிறார் நார்த் ஈஸ்ட்ல வச்சிருக்கிற பொருளை வச்சு சொல்லிடலாம் அவங்க வீட்டுடைய வரவேற்பறை பூஜை அறையினுடைய தன்மையை வைத்து அவருடைய சிந்தனை திறனை சொல்லிடலாம் அவர் எந்த கிரகத்துல பாதித்திருக்கிறார் என்பதை சொல்ல முடியும் இதுதான் பிரணவ வாஸ்து பண்ணிட்டு இருக்கிற விஷயம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற விஷயமும் இதுதான் அப்ப மெயினான ஒரு விஷயம் என்னன்னா ஒரு குழந்தை சூரியன் பாதிக்கப்படும் பொழுதும் குரு பாதிக்கப்படும் பொழுதும் கட்டாயமா அது பகல் நேரத்தில் மட்டும்தான் தரித்திருக்கும் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அதற்கு அடுத்தபடியாக இந்த பகல் நேரத்தில் தரித்த குழந்தைகளுக்கு ஜாதகத்தில் குருவும் சூரியனும் நீச்சம் அடைந்திருப்பார்கள் நீங்க நல்ல ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுடைய ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கடகராசியில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி தொடர்பு இருக்கக்கூடிய குழந்தைகள் அதே போல் மகர ராசியில் குரு ஐப்பசி மாதத்திலும் நல்லா புரிஞ்சுக்கணும் ஐப்பசி மாதத்திலும் மாசி மாதத்திலும் நிறைய ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுடைய பிறப்புகள் இருக்கும் எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இந்த மாதிரி அஃபெக்டாக இருக்குன்னா ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்திலும் மாசி மாதத்திலும் பிறந்த குழந்தைகளுக்கு நிறைய இருக்கிறத நீங்க கண் கூட பார்க்கலாம் இந்த மாதங்கள் ரெண்டு மாதத்துக்குமே குருவுடைய பார்வை கம்மின்னு சொல்லணும் இப்ப வந்து குரு கிரகத்தினுடைய அருள் வந்து இந்த ரெண்டு மாதத்துக்கும் என்ன இருக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் அதனால இந்த குழந்தைகளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னா செவ்வாய் காரகத்துவத்துல ரொம்ப வேகமா இருக்கும் ஏன்னா குரு நீச்சம் மாற இடத்துல செவ்வாய் வந்து உச்சம் அப்ப அதோட ஆக்டிவிட்டிஸ் என்ன இருக்கும்னா கையை தானாவே கடிச்சுப்பாங்க பல் என்பது செவ்வாய் அவங்களுக்கு ரத்தம் வந்தாலும் வலி தெரியாது அது போல நிறைய பொருளை தூக்கி போட்டு உடைப்பாங்க அந்த உடைக்கிறது கரண்ட்ன்றது செவ்வாய் ஸ்விட்ச் போடுறது ஆன் பல்ப் உடைக்கிறது பொருளை உடைக்கிறது இந்த செவ்வாய் காரகத்துவம் மட்டும்தான் அந்த குழந்தைகள் கிட்ட எப்படி இருக்கும் ரொம்ப ஆக்டிவா இருக்கும் பொறுமை கவனிப்பு கனி அதாவது ஒரு விஷயத்த உள்வாங்கும் திறன் இதெல்லாம் எல்லாம் குரு நீச்சமாகன வீட்டுல அந்த குழந்தைகளுக்கு இருக்காது அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போயிட்டு தெரப்பி கொடுப்பாங்க பேசுற தெரப்பி தெரப்பி இது எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா கொடுப்பாங்க ஆனால் இதை கொடுக்கறதுக்கெல்லாம் முன்னால் உங்கள் வீட்டுடைய வடகிழக்கு பகுதி இந்த பாதிப்பில் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணாலும் ரிசல்ட்டே கிடைக்காது புரியுதுங்களா அப்போ ஒரு கிரகத்தை வீட்டுக்குள்ள எந்த குழந்தை எந்த வீட்டில் அதிகமாக எந்த எந்த இடத்துல அதிகம் பண்ணதோ அந்த நோய்க்குரிய கிரகத்திற்குட்பட்ட பகுதியை கரெக்டா வச்சிருக்கணும் தாக்கி இருக்கு அதை பாசிட்டிவா கரெக்ட் பண்ணணும் இல்ல முடியலன்னா வேற இடத்துக்கு மாறணும் மாறும் பொழுது அந்த கிரகம் இடத்துக்கு நீங்க போகும் பொழுதுதான் அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகி நீங்க கொடுக்கிற மருந்து நீங்க கொடுக்கிற தெரபி அந்த குழந்தைகள் இருக்கிற இடத்துல இருக்கிற மாற்றங்கள் எல்லாமே நடக்கும் ஒண்ணு வீட்டை மாத்தணும் இல்லைன்னா வீட்டையே மாற்றி வேற இடத்துக்கு போயிட்டு எந்த கிரகத்தால் நோய் ஏற்பட்டு இருக்கிறதோ அந்த பகுதி வலு உள்ள இடத்தை நம்ம ஆக்குப்பை பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு மாற்றம் ஏற்படும் புரியுதுங்களா அதற்கு பிறகு நீங்க பண்ணக்கூடிய வழிபாடுகள் நீங்கள் பண்ணின வழிபாட்டினுடைய முக்கியமான அம்சங்கள் எல்லாம் கிடைக்கும் நான் நிறைய முறை சொல்லுவேன் வீட்டில் விக்கிரக வழிபாடை தவிர்த்து கொள்ளுங்கள்னு சொல்லுவேன் நூறு சதவீதம் ஒரு வீட்டில் ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் பிறக்குது அப்படின்னா அந்த வீட்டுல விக்கிரக வழிபாடு இருக்கும் ஏன் இதை சொல்ல வரேன்னா ஒரு குழந்தை எந்த செயல்பாடு இல்லாமல் நம்ம கையிலயே வச்சிருக்கிறோம்னா வீட்டில் நம்ம இஷ்டத்துக்கு விக்கிரகத்தை கொண்டு வந்து வச்சு பராமரிக்காம அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து அதுக்கு சாப்பாடு கொடுக்காம பூஜை பண்ணாம வச்சிருக்கன்னாலும் அதே நிலைமை தான் நம்ம தலைமுறைக்கு ஏற்படும் அப்போ ஒரு ஜீவ ஓட்டத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு உணவு இல்லாம இருந்தா அந்த தெய்வத்தினுடைய பசியின் சாபத்தின் வெளிப்பாடு கூட இப்படி இருக்கும் நான் நூறு சதவீதம் நிறைய குழந்தைகளுக்கு இது பார்த்துருக்கேன் அந்த வீட்டில் சாய்பாபா சிலையிலிருந்து அதே போல அம்பாள் சிலையிலிருந்து ஏகப்பட்ட சிலைகளை வச்சு வழிபட்டிருக்காங்க ஒரு துக்கம் ஒரு இன்பம் ஒரு பயணம் இப்படி போகும்பொழுதெல்லாம் அவங்கள அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க அப்போ அவங்க அந்த எதுவுமே பண்ணாம எப்படி அமைதியா இருக்கிறாங்களோ அதற்குரிய வெளிப்பாட்டில் இந்த குழந்தைகளுக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது புரியுதுங்களா ஒரு ஆலயத்தில் கருத்தரித்தல் நிகழ்ந்தால் அது அபத்தம் ஒரு ஆலயத்தில் தாம்பத்தியத்தை பற்றி பேசினால் அது அபத்தம் அது போல ஆலயம் தொடர்போடு போல வீட்டை அமைச்சு வச்சுட்டு இத பண்றதுன்றதும் தவறான ஒரு விஷயம்தான் தெய்வம் என்பது தேவைப்படும் பொழுதெல்லாம் நம்ம உருவாக்கிக்கணும் தான் பஞ்சபூத செயற்கை பொருளை வச்சு தேவைப்படும் பொழுதெல்லாம் உருவாக்கிக்கிட்டாங்க இப்போ பஞ்சபூதம் உயிரோட்டமா இருக்கிறதே நம்ம கொண்டு வந்து வீட்டுல வைக்கிறோம் இப்ப எங்க தப்பு நடக்குது நான் சொல்றது புரியுதுங்களா பஞ்சபூதம் சாலிடா இருக்கிறது கோவில் வீட்டுல தான் கருங்கல்லால வீடு கட்டல கருங்கல்ல இது என்னைக்குமே தனிப்பட்ட இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு சரி வராதுன்னு தான் முன்னோர்கள் அதை செய்யல அதுக்கு பதிலாக ஒரு விளக்கு மாடத்துல ஒரு விளக்கும் ஒரே ஒரு போட்டோவும் மட்டும் வச்சிருப்பாங்க அந்த பஞ்சபூதத்தை தீபத்தை நெருப்பின் வடிவாகவும் அதே போல மஞ்சளை நிலத்தின் வடிவாகவும் மஞ்சள் விநாயகர நிலத்தின் வடிவாகவும் சாம்பிராணியை காற்றின் வடிவாகவும் நெய்வேத்தியத்தை நீரின் வடிவாகவும் மணியை ஆகாயத்தின் வடிவாகவும் ஒன்று திரட்டி அதுல ஒரு ஜீவ ஓட்டத்தை வர அதன் மூலம் வரத்தை பெற்று தேவைப்படும் பொழுது இதை உருவாக்கி உருவாக்கி வரத்தை பெற்று வாழ்ந்து வந்தார்கள் தேவையில்லாத போது அதை நிராகரித்தார்கள் இதுதான் மனிதன் இல்லறத்திலும் குடும்பத்திலும் வாழ்கிறதுக்கு தேவை இதை மாத்தி கொண்டு வந்து ஆலயத்தில் இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து ஆலயத்தில் செய்யக்கூடிய பணிவிடைகள் செய்ய நிலைக்கு நம்ம இருந்தும் யாருடைய வாழ்க்கையை யாரு பாதிச்சுக்கிறீங்க இதெல்லாம் சொல்ல தெய்வம் எப்படி பாதிக்கும் அப்போ ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் வீட்டுல சாமியை கும்பிடலையா அவங்கதான் அதிகமா கும்பிட்டு இருக்காங்க ஆனா ஏன் பிறந்தது கடவுளுக்கு அப்ப எங்க போச்சு கண் அப்போ கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்த சரியாக புடித்து படித்து குருவின் மூலம் தெரிந்து கொள்ளணும் இன்னைக்கு தெய்வம் வியாபாரம் ஆகிடுச்சு அதனால எல்லாமே நடக்குது ஆகையினால தயவு செய்து சொல்ற விக்கிரகத்தை உங்களால் மெயின்டெயின் பண்ண முடியும் ஆச்சாரி போட்டு வாத்தியார் போட்டு பராமரிக்க முடியும்னா வைங்க இல்லைன்னா வைக்காதீங்க தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார் சரியா சார் நீங்க பேசும்போது சொன்னீங்க கிழக்கு வடக்கு அந்த பாதிப்பு பத்தி பேசும்போது ஆண்கள் அப்படின்னாக்க அவங்களுக்கு ஒரு வீடு பெண்களும் போது அம்மா அப்பா வீடு ஒண்ணு இருக்கு கணவன் வீடு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா எந்த வீடோடைய இது வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கும் சார் அதாவதுமா வடகிழக்கு பாதிச்சிருந்தாலே குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு இருக்கும் வடகிழக்கு பாதித்த வீட்டில்தான் விக்கிரக வழிபாடும் அதிகமாக இருக்கும் நான் சொல்ல வரது புரிய ஏன்னா நம்பிக்கை குறையும் பிடிப்பு குறையும் தன் வாழ்க்கையின் மீது பற்று இருக்காது அதனால எதை சாப்பிட்டா பித்தம் தீரும் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து வைப்பாங்க வடகிழக்கு பாதித்த வீட்டுல தான் நிலையான எண்ணம் இருக்காது பெண் என்றைக்கு கண்ணிகாதானம் என்ற ஒரு விஷயத்தை அக்னி சாட்சியாக டிரான்ஸ்பர் பண்றாங்களோ அன்னையிலிருந்து கணவனுடைய வழிதான் அதனால ஒரு பெண் என்பவள் உடலை கொடுப்பவள் தான் உயிரை கொடுப்பவள் இல்லை ஸோ ஒரு குழந்தையுடைய கர்மம் அனைத்தையுமே தந்தை தான் பொறுப்பேற்கணும் சரியா சோ உடம்புன்ற ஒரு விஷயத்து உயிர் என்ற விஷயத்துக்கு தந்தை காரகன் சூரியன் அந்த உயிர்காரகன் குரு வடக்கும் கிழக்கும் ஆண்களை பற்றி சொல்லக்கூடியது ஆகையினால் இந்த பகுதி தான் ஆண்களை அதிகம் பாதிக்கும் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் ஆட்டிசத்தில் பாதித்ததை விட ஆண் குழந்தைகளுடைய அளவு தான் அதிகமா இருக்கும் பெண் குழந்தைகளை அந்த அளவுக்கு பெருசாக என்ன பண்ணிருக்காதுன்னா பாதித்திருக்காது இருபது பெண் சதவீதம் ஆண் குழந்தைகள் தான் இதை நீங்க கணக்கு போட்டு வேணாலும் பாத்துக்கோங்க என் அனுபவ ஆராய்ச்சில நிறைய பார்த்துருக்கேன் இதுக்கு தீர்வு வடகிழக்கை சரி செய்து கொள்ளுங்கள் இறை வழிபாட்டை தேவைப்படும் பொழுது வீட்டில் உருவாக்கி வரத்தை பெற்று கொள்ளுங்கள் வரத்தை பெறுவதற்காகத்தான் ஊரின் மத்தி மத்தில் ஆலயம் அங்க நீங்க போய் என்ன கேட்டாலும் கொடுக்கும் அதை கொண்டு வந்து வீட்டில் தயவு செய்து வைக்க வேண்டாம் ஆன்மீக உலாச்சாரல பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க